முதல்ல வருதோ தெரியும் அண்டை கைதியா விட்டு போட்டு அறுத்து போட்டு அத்தி
பாருங்க, இங்கே பாருங்க, நல்லூர் நல்லூர்ல எல்லாமே இருக்கு. இந்த செம்மணி ரோட்டால வரையலான்னு சொல்லி இங்கே பாருங்க, வீட்டுகள் இந்த வளவு எல்லாம் வீட்டு வீதியோட வெள்ளங்கள் பார்த்தோம். அந்த செம்மணி ரோட்டில் இருக்கிற வெள்ளங்கள், நல்லூர் வளைவில் போகிற வெள்ளங்கள் எல்லாம் பார்த்த நாங்கள். இப்படி என்ன சொன்னால் நல்லூர் ஆலயத்தில் நிற்கிறோம். இங்கே பாருங்க, நல்லூரில் சுற்றி பின் வீதி எல்லாம் வந்து வெள்ளமாக இருக்குது, முன்னுக்கும் வந்து வெள்ளமாக இருக்குது. இது வந்து நல்லூர் நல்லூர் பின் வீதியை பாருங்க, எவ்வளோ வெள்ளமாக இருக்குன்னு சொல்லி.
நல்லூர் கோயில பாருங்க எப்படி இருக்கு வெள்ளம் வந்து. நல்லூர் கோயில் பின்வீதியா முதல்ல வருதோ தெரியும் அண்டை ஆத்தி நின்றுடுது பைக் நின்றுடுது.
இங்கே பாருங்க நல்லூர் பாருங்க, இங்கே பாருங்க நல்லூர் நல்லூரில் இருக்கிற வெள்ளம். இங்கே
நல்லூர் கோயில பின்வீதி மாதிரி
உருட்டி கொண்டு போகிறார் நின்றுடுது மோட்டார் பைக். நல்லூர் நிலைமையை பாருங்க. இது வந்து செம்மணி வீதி, நல்லூர் போகிறோம்.
நல்ல ஒரு வளைவு இருக்கு. அவ்வளோ K S block ஆ K S photo shoot எடுக்கிறாங்க கல்யாணம். அங்கே டிக்டாக் சைன் கூட ஆத்தி வெள்ளத்துல டிக்டாக் ஆ
டிக்டாக் பிரபலங்கள் எல்லாம் நிற்கணும் செம்மணி ரோட்டில் பாருங்க. இந்த வெள்ளத்தில் சனம் கஷ்டப்படுது.
டிக்டாக் சைன் சரி, செத்து போச்சு.
என்ன வெள்ளம் பார்க்க வந்தீங்களோ?
வெள்ளம் பார்க்க வந்தீங்களோ? சொல்லிட்டு வந்தேன் வெள்ளத்துக்கு. இந்த பாருங்க,
இங்கே பாருங்க, ஆட்டோ எல்லாம் பாருங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டு வருதாண்டு.
கூடவா கூடவா கூட வாப்பா. நாங்கள் போய் நாங்கள் போயில ஏற்கனவே ரெண்டு நேரம் பிளக் போயிட்டு பைக்குண்ட தேவையில்ல அவையில அங்கே போயிட்டு போய் வீட்டை போயில அந்த மாதிரி
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ இதெல்லாம் வந்து திருப்ப போய் கொண்டிருக்குது. என்ன வேன் எல்லாம் இந்த செம்மணி ரோட்டால் வரையலான்னு சொல்லி.
டிக்டாக்ல போய் தண்ணி ரெண்டு
என்ன அக்கா பார்த்து நாங்கள் போக மாட்டோம், பார்த்தா அக்கா திரும்ப வாரா. இங்கே பாருங்க, வீட்டுக்கு இந்த வளவெல்லாம் வீட்டு ரோட்டெல்லாம் வெள்ளம்.
வயல் அறுத்து போட்டு அப்போ வயல் அறுத்து போட்டு அவங்க கைதியாக விட்டு போட்டு அறுத்து போட்டு அத்தி கைதி அறுத்து போட்டு என்ன?
ஓ, பெரிய மரம் ஒன்று தரைச்சி கொண்டிருக்கேன். அங்கே பாருங்க, அந்த பெரிய மரம் வந்து இப்போ இது கா காற்றுகளுக்காக தரைச்சி கொண்டிருக்கேன். பழைய இந்த பாதிப்பு இன்னும் குறைய இல்லை. ஓகே.
மீன் பிடிக்க. இன்றைக்கு வந்து நல்லூர் நல்லூர் வந்து பின்வீதியில் உள்ள வெள்ளங்கள் பார்த்தோம். அந்த செம்மணி ரோட்டில் இருக்கிற வெள்ளங்கள், நல்லூர் வளைவில் போகிற வெள்ளங்கள் எல்லாம் பார்த்த நாங்கள். இப்படி இந்த முழுக்க பாருங்க, இந்த இடத்துல இருக்கிற வெள்ளங்கள் எல்லாம். மறக்காம Nishanthan View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க தான் நீங்கள் செய்கிற ஒரு சின்ன ஒரு உதவி. பாப்போம் என்ன என்ன இடத்துல என்னென்ன வெள்ளங்கள் இருக்குன்னு சொல்லி பார்த்து கொண்டு போவோம். தான் போகிறோம். பாருங்க செம்மணி ரோட்டு. சரியா? இந்த ரோட்டு வந்து மோடி செய்கிற திருப்ப போயிடாம வந்து திருப்ப போய் கொண்டு
மஜாவா இருக்கிறியே பஞ்சு மெத்தையா, ஆமா பஞ்சு மெத்தையா. போகலாம் உலக
போகலாம் போயிடலாம். அந்த கார் போயிடாம தெரியாத அந்த பாருங்க.
கார் போகலாமா தெரியல.